Hi friends, welcome to G S B channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா Crompet Saravana Stores-க்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்பில் ஆடி ஆஃபர் இன்னும் முடியலை. இன்னும் ஒன் மந்த்துக்கு கண்டினியூ ஆகுன்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. ஆல்ரெடி சாரி ஆஃபர் வீடியோ போட்டிருந்தேன். சுடிதார் மெட்டீரியல்ஸு, குர்த்திஸு, டாப்ஸு இந்த ஆஃபர் வீடியோவும் போட்டிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கிட்ஸ் ட்ரெஸ் என்னென்ன ஆஃபர் போட்டிருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். கிட்ஸ் ட்ரெஸ்ஸும் இன்னும் இங்கே ஆஃபர் போயிட்டு தான் இருக்குது. ஸோ உள்ளே போய் என்னென்ன ஆஃபர் இருக்குதுன்னு பார்க்கலாம். கிட்ஸ் ட்ரெஸ் வந்து செகண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. ஸோ நம்ம இப்போ செகண்ட் ஃப்ளோர் தான் போயிட்டுருக்கோம். உள்ளே போய் என்னென்ன ஆஃபர் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். உள்ளே போன உடனே பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய கூட்டம் வேறு இருந்தது. நான் போகும்போது நிறைய இடத்துல ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் போட்டிருக்காங்க. அவங்களே வந்து அந்த ரேட் வேறு மேலே டேக் பண்ணி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இருக்கிற ப்ரைஸ்லேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தான் இந்த ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் அது ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு ரேட்டு தான் இருக்குது. அதனால் என்னால் குறிப்பிட்டு ரேட் வந்து மென்ஷன் பண்ண முடியல. ஆனால் இதெல்லாமே வந்து ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் தான். இப்போ நீங்கள் பார்க்குற இது எல்லாமே வந்து பட்டு பாவாடை செக்ஷனில் இருக்கிற ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் தான், ட்ரெஸ்ஸஸ் தான். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் தான் இருக்குது. இப்போ நம்ம பார்த்தது வந்து டூ நைன்டி ஃபைவு. ஸோ அதே மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்காங்க. சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டும் டிஃபர் ஆகிட்டுருக்கு. நிறைய மாடலில் இருந்தது ஆஃபர் ரேட்டில் இருக்கிற பட்டு பாவாடை எல்லாம். சின்ன குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் குழந்தைங்களுக்கு வரைக்கும் இருந்தது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருந்தது. பார்க்குறதுக்கே நல்லா தான் இருந்தது. அது இல்லாமல் சின்ன சின்ன டிஷர்ட்டு, பேண்ட்டு, லெக்கின்ஸு எல்லாமே தனித்தனி செக்ஷனாக இங்கே ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செக்ஷனில் இருக்க. நீங்கள் ஃபுல்லாக போனீங்கன்னா என்ன தேவையோ நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இங்கே கிட்ஸு ட்ரெஸ்ஸில் ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் எல்லாம் கிடையாது. டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் இருக்குது. ஆனால் அதுவே வந்து நிறைய கலர்ஸு, நிறைய டிசைன்ஸில் பட்டு பாவாடை எல்லாம் இருந்தது.
இங்கே இருக்கிற பா பட்டு பாவாடை எல்லாமே வந்து டூ நைன்ட்டி ஃபைவ்ன்ற ரேட்டுக்கு போட்டிருந்தாங்க பாருங்கள். ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிறது தான். அது இல்லாமல் குட்டீஸுக்கு பிடிக்கிற மாதிரி ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் நிறைய இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ செக்ஷன்ஸாக பிரிச்சிருக்காங்கன்னு. குட்டீஸுக்கான குட்டி டிஷர்ட்டு எல்லாமே இருக்குங்க. நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். இதில் என்னால் ப்ரைஸ் மென்ஷன் பண்ண முடியாது. நீங்களே என்னென்ன ஆஃபர் இருக்குதுன்னு இந்த வீடியோவில் அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸாக இருக்கிறனால என்னால் குறிப்பிட்டு ப்ரைஸு சொல்ல முடியல. டிஷர்ட்டெல்லாம் நிறைய மாடர்ன் மாடர்னாக இருக்குது. ஷார்ட் டாப்ஸ் கூட நிறைய இருக்குது பாருங்கள். சின்ன குட்டீஸ்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் குழந்தைங்களுக்கு வரைக்கும் ஆனால் எல்லா டாப்ஸு எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக தான் இருக்குது. எவ்வளோ குவிச்சு போட்டிருக்காங்க பாருங்கள். நிறைய இருக்குது. ஒவ்வொரு பாக்ஸுக்கும் மேலே அதோட ப்ரைஸ், ஒரிஜினல் ப்ரைஸும் ஆஃபர் ப்ரைஸும் என்னன்றதை மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம தான் பார்த்து எடுத்துக்கணும். இது எல்லாமே அந்த ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் தான். இதெல்லாமே வந்து ஷார்ட் டாப்ஸு. இங்கே பாருங்கள், நம்ம செல்ல குட்டீஸுக்கு பிடிக்கிற டோரா, பார்பி கேர்ள் அந்த மாதிரி இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்குது. அதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி ஃபைவ் போட்டிருக்காங்க. இதெல்லாமே வந்து டிஷர்ட் தான். இங்கே Barbie girl T-shirt, Dora T-shirt அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. மாடர்ன் மாடர்னாக வச்சுருக்காங்க நிறைய கலர்ஸில். அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. டிஷர்ட்டாகவும் இருக்குது, ஃப்ராக்காகவும் இருக்குது. ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு எல்லாமே. இந்த பிங்க் கலர்லலாம் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது பாருங்கள், அது எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு அந்த ட்ரெஸ்ஸு பார்க்குறதுக்கு. நானே இதில் ஒரு ட்ரெஸ் வந்து என்னோடய குட்டிக்கு வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பாருங்கள், டூ டென் தான். இதிலே நிறைய கலர்ஸ் இருக்குது. இது நீங்கள் அங்கே போனால் அவங்க குட்டீஸுக்கு வாங்கி கொடுத்தேன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க.
எனக்கே பார்க்கும்போது அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ குட்டீஸுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பார்பி கேர்ள், டோரா எல்லாம் பிடிக்காத குழந்தைங்களே இருக்க மாட்டாங்க. பெரிய சைஸ்லேருந்து குட்டி சைஸ் வரைக்கும் இருக்குங்க. அதனால் நீங்கள் அங்கே போனீங்கன்னா சைஸுக்கு ஏற்ற மாதிரி தாராளமாக வாங்கலாம். பாருங்கள், மேலே ஹேங்கிங் பண்ணியிருக்காங்க. இது மாதிரியான மாடல் எல்லாமே இருக்குதாங்க அந்த ட்ரெஸ்ஸஸ்ஸு. இது எல்லாமே அந்த ட்ரெஸ்ஸஸ் தான். இப்போது ஜென்ஸு ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் தான் இருந்தது, அதனால் அது மட்டும் நான் கொஞ்சம் தான் வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நீங்களே செலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய கவுண்டரில் ஆஃபர் ப்ரைஸில் ட்ரெஸ்ஸஸ் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சின்ன குழந்தைங்களுக்கான வேஷ்டி, அதோட சேர்ந்தே ஷர்ட்டு வேஷ்டி ஒ ஒரே மாடலில் வருது. இந்த மாடல் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. சின்ன குட்டீஸ்லேருந்து பெரிய குட்டீஸ் வரைக்கும் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் இங்கே இருக்குது. இது ஒரு ஃபங்க்ஷன் வருது, இல்லை ஒரு மேரேஜுக்கு எல்லாமே வந்து பர்த்டே அந்த மாதிரி வந்துச்சுன்னா குட்டீஸுக்கு இந்த மாதிரி எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். போ அவங்க போட்டு பார்க்குறதுக்கு இது சூப்பராக இருக்கும். ஷர்ட் மா கேற்ற மாதிரியே வேஷ்டியும் அதிலே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்தது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. சின்னது பெருசுன்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருந்தது. சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட் டிஃபர் ஆகுது. இப்போ பாருங்கள், லேடிஸ் குட்டீஸுக்கு நம்ம பார்த்த மாதிரி ஜென்ஸுங்களுக்கு வந்து ஸ்பைடர் மேன் போட்டது அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம், மோட்டு பட்லு, ஸ்பைடர் மேன் அந்த மாதிரி டிஷர்ட்டெல்லாம் இங்கே நிறைய வச்சுருக்காங்க. நிறைய கலர்ஸில் நிறைய டிசைன்ஸில் இருக்குது. இதுவும் குட்டீஸுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் குட்டீஸுக்கு இந்த மாதிரி டிஷர்ட் எடுத்து கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுதான் இன்றைக்கி நம்ம இந்த ஷாப்பில் பார்க்குற ஆஃபரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் என்னோடய ஆஃபர் வீடியோஸுக்கு வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தேன்னா என்னோடய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் குட்டீஸுக்கு இங்கே வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. எல்லா ட்ரெஸ்ஸஸுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னும் ஒன் மந்த்துக்கு இங்கே ஆஃபர் கண்டினியூ ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள் இந்த ஷாப்பை. Thank you.